Yasco shirts and dhotis.
OPS அவர்கள் முதல்வர் ஸ்டாலின் அவர்களை சந்திச்சிருக்கார் இல்லையா? இப்போ இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியல் கணக்கு என்ன சார்?
modi யும் amitshahவும் என்னையா எப்பவும் மாதிரி ops சரின்னு உட்காந்துருப்பார், ஏதாவது தியானம் கீனம் பண்ணுவார், ஜெயலலிதா சமாதிக்கு போவார்னு பார்த்தா நேராக கிளம்பி ஸ்டாலின் வீட்டுக்கு போயிட்டார்.
இப்போ அடுத்தடுத்த தலைவர்கள் வர்ற மாதிரி இருக்காங்களா?
நிச்சயமாக இன்னும் சில முக்கியமான தலைவர்கள் வருவார்கள், மிக முக்கியமான தலைவர்கள். உங்களுக்கு ஏதாவது க்ளூ வேணுமா யார் வரான்ட்டு எக்ஸ்க்ளூசிவாக?
ஆனால் இந்த இடத்துல எடப்பாடியோட கை தானே ஓங்கி இருக்கு
நயினார் நாகேந்திரன் என்ன சொன்னாருன்னா, 2026 தேர்தல் நமக்கு முக்கியம் அல்ல, 2029 தேர்தலாம் முக்கியம்னு சொன்னாரா?
பாஜகவுக்கு.
ஓ, பாஜகவுக்கு. ஏன் தமிழ்நாட்டில்
ஏன்னா அவங்களுக்கு பிரதமர் தேர்தல் தான் முக்கியம்.
அப்படின்னா 2026 தேர்தல் பாஜகவுக்கு முக்கியம் இல்லாமல் இருக்கலாம். அதிமுக கூட்டணி பாஜக இருக்கு, அவங்களுக்கு முக்கியம் தானே அது. இப்போ நீங்கள் 10 சீட்டு பாஜக கொடுக்குறீங்க, 10லையும் தோத்துட்டாங்கன்னு வைங்க.
வேலை செய்ய மாட்டாங்களா என்ன
இன்றைய தங்க சேமிப்பு நாளைய வாழ்வின் தித்திப்பு. வாருங்கள், சேமியுங்கள். G Rajam Chetty and sons jewellers.
Edappadi பழனிசாமியுடைய நீங்கள் ஹிஸ்ட்ரி, டோட்டல் ஹிஸ்ட்ரி எடுத்து பாருங்களேன். அந்த மாதிரி யாரும் நீங்கள் வந்து அவர் வரலாறு முழுக்க அவர் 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 வந்து ஒரு சுயசரிதை எழுதினார்னா ஒவ்வொரு பக்கத்துலையும் துரோகங்கள் தான் நிறைந்திருக்கும் அந்த சுயசரிதையில். இன்னைக்கு பாமக என்னன்னு சொல்றாரு, பந்திய போல அதுக்குள்ள இலை கிழிஞ்சிட்டுங்கிறாரு ராமதாஸ், அன்புமணி ராமதாஸ்ங்கிறாரு. 10.5 விழுக்காடு அவசர அவசரமாக அவசர கோலத்தில் 2021 தேர்தலுக்கு அறிவித்தவர் இன்னைக்கு சொல்றாரு அது முடிஞ்சு போன பிரச்சனை, தேவையில்லாத, அதை பற்றி ஏன் பேசுறீங்கிறார். ops தான் முக்கியம்னு யார் நினைக்கணும்? பாஜக நினைக்கணும்.
பாஜக?
எப்போ உனக்கு முன்னாடி அது அவர் எங்கள் கூட இருக்கிறாரு, அவர் எங்களை நம்பி தான் வீணா போனார், எங்களை நம்பி யாருமே உருப்பட்டதில்லை, வீணா போனதில் அவரும் ஒருத்தர், எங்களை நம்பி வீணா போனவருக்கு ஏதாவது நஷ்ட ஈடு கொடுக்கணும் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி நீங்கள் என்ன செய்யணும்? பேசணும். பட் நீங்கள் பேசுனீங்களா? கூட்டணி ஆட்சி தான் amitshah சொல்றாரு. amitshah சொல்றது தப்புன்னு ஒரு வார்த்தையாவது யார் சொல்லணும்? எடப்பாடி பழனிசாமி சொல்லணும். சொல்லியிருக்காரு எடப்பாடி பழனிசாமி இது வரைக்கும்.
உங்க ஆசை பலிக்காது அப்படின்னு சொல்லியிருந்தார்ல சார்.
amitshah சொல்றது தப்புன்னு உங்க ஆசைன்னு பத்திரிகையாளரை பற்றி சொன்னார். amitshah ஆசை பலிக்காதுன்னு சொல்ல சொல்லுங்க பார்ப்போம்.
மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். நான் விஷால் பொலிவர். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் பத்திரிகையாளர் தமிழ் கேள்வி செந்தில்வேல் அவர்கள். வணக்கம் சார். வணக்கம். ops அவர்கள் முதலமைச்சர் mkstalin அவர்களை சந்திச்சது இன்னைக்கு தமிழக அரசியலில் மிக பேசுபொருளாக இருக்கு. modi யின் வருகைக்கு அப்புறமா தமிழ்நாட்டில் மிகப்பெரிய அரசியல் மாற்றம் வரும்னு பாஜக எதிர்பார்த்திருந்தாங்க. ஆனால் இந்த ஒரு அரசியல் மாற்றத்தை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது?
எதிர்பாராததை எதிர்பாருங்கள் அப்படின்னு பிக் பாஸில் ஒன்று சொல்லுவாங்கல்ல, அதான் எப்பவுமே தமிழ்நாடு அரசியல். தமிழ்நாடு அரசியலை இன்னமுமே பாரதிய ஜனதா கட்சி சரியாக புரிந்து கொள்ளவில்லை அப்படிங்கிறதுக்கான சான்றுகள் தான் இவை. நீங்கள் வந்து நேற்று பலரும் ஒரு கேள்வியை திருப்பி திருப்பி கேட்குறாங்க, ops போய் சந்திக்கலாமா, திமுகவை சந்திக்கலாமா? ஏன்னா நீங்கள் நேற்று மாலை சந்தித்தது மட்டும் சொன்னீங்க. நேற்று காலை நடைபயிற்சியின் பொழுது தமிழ்நாடு முதலமைச்சரும் திரு ops அவர்களும் சந்தித்தார்கள். ஸோ இப்போ நம்ம ரொம்ப இயல்பாக தான் சந்திச்சாங்க அப்படின்னு நம்ப முடியாதுல்ல. அதுக்குள்ளே நிச்சயமாக அரசியல் காரணிகள் கண்டிப்பாக ஒளிந்திருக்கும். அப்படி ஒளிஞ்சு தான் இருக்குது அது. நீங்கள் எல்லோருக்கும் ஒரு சுயமரியாதை அப்படிங்கிறது இருக்குது. குறைந்தபட்ச சுயமரியாதை இல்லாத மனிதர்களே இங்கே கிடையாது. மரியாதைக்குரிய முன்னாள் முதலமைச்சர் திரு OPS அவர்களுக்கு இப்பொழுதாவது அந்த சுயமரியாதை சீற்றம் வந்திருக்கிறதே அப்படிங்கிறது என்னை போன்றவர்களுக்கு ஒரு மகிழ்ச்சி. ஸோ அவர் திமுக தலைவரை சந்தித்திருக்கிறார், தமிழ்நாடு முதலமைச்சரை சந்தித்திருக்கிறார். அரசியல் ரீதியாக கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம். திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் இருக்கலாம், அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் இருக்கலாம், கம்யூனிஸ்டுகளுக்குள்ளேயே சிபிஐக்கும் சிபிஎம்முக்கும் கருத்து வேறுபாடுகள் இருக்கிறது, அது வேற. ஆனால் தமிழ்நாட்டுடைய ஒட்டுமொத்த நலன் என்று வருகின்ற பொழுது எல்லோரும் ஓரணியில் நிற்க வேண்டும் அப்படிங்கிறது நான் தொடர்ச்சியாக சொல்லிட்டு வரேன். நான் அடிக்கடி ஒரு வார்த்தை சொல்லுவேன், ஒரு கோடை போடுங்க, கோட்டுக்கு அந்த பக்கம் பாஜகவை நிறுத்தி விடுங்கள். இப்போ வந்து அதோட இன்னொருத்தர் சேர்த்து வச்சிருக்கிறோம், நாம் தமிழரையும் சொல்கிறேன் நான், இது என்னுடைய பார்வை. கோட்டுக்கு அந்த பக்கம் பாஜகவையும் நாம் தமிழரையும் வச்சிருங்க, மற்ற எல்லோரும் இந்த பக்கம் நின்று சண்டை போட்டுக்குங்க. மக்கள் யாரை ஆதரிக்கிறார்களோ அவர்களுக்கு உங்கள் மக்கள் ஆதரிக்கட்டும். அவங்க இதில் இங்கே இருக்கக்கூடிய இந்த உள்முரண்களால் சண்டையால் எந்த இடத்துலையும் பாஜகவிற்கு ஒரு விழுக்காடு கூட தமிழ்நாட்டில் இடம் கொடுத்து விடாதீர்கள் அப்படிங்கிறதான் என்னை போன்றவர்களுடைய நிலைப்பாடு. திரு OPS அவர்கள் உள்ளபடியே அந்த புரிதலோடு அந்த நிலைப்பாட்டோடு இனிவரும் காலங்களிலாவது செயல்பட்டால் மகிழ்ச்சி.
இல்லை, இப்போ இந்த முரண்பாடுமே அந்த விஷயத்தை மையப்படுத்தி தான் OPS அவர்கள் விலகி இருக்காரு நம்ம எடுத்துக்கலாமா?
எந்த விஷயத்த
பாஜக வந்து மாற்று கருத்து, குறிப்பாக வந்து அவர் கடைசியா சொன்னது கூட சமக்ர சிக்ஷாவுக்கு வந்து பணம் கொடுக்கல, இந்த நோக்கத்துக்காக மட்டும்தான் OPS அவர்கள் வெளில வந்திருப்பாரா?
அதை வந்து OPSஏ நம்ப மாட்டார். வெளியில் வரணும்னு சொல்லுகின்ற பொழுது ஏதாவது ஒரு காரணம் தேவை, அதனால சொல்கிறாரு. அப்படியெல்லாம் வந்து அவர் உறுதியாக இருக்கக்கூடியவராக இருந்தால் திரு OP Ravindranath வந்து நாடாளுமன்ற மக்களவையில் முத்தலாக் தடை சட்டத்தை ஆதரித்து பேசியிருக்க மாட்டார்ல. முத்தலாக் தடை சட்டத்தை ஆதரித்து பேசுகின்ற பொழுது modi யை வானலாக புகழ்கிறார். யார்? OP Ravindranath. அல்ல, அது அப்படி வந்து ஆமாம் வேறு கொண்டு எழுந்து ஒரு ஒரு சமூக நீதி பார்வையில் வந்து திரு OPS அவர்கள் பாஜக மீது கோவப்பட்டார். நான் சொன்னேன்னா கண்ணாடியில் என் முகத்தை என்னாலே பார்க்க முடியாதுல்ல, என் முகமே என்ன நோக்கி கேள்வி கேட்கும். ஸோ அதெல்லாம் இல்லை. பட் அவர் தனிப்பட்ட முறையில் என்ன செஞ்சிருக்கிறார்? காயப்படுத்தப்பட்டிருக்கிறார். நிச்சயமாக அவர் வந்து அவருடைய சுயமரியாதை வந்து கேள்விக்குள்ளாக்கப்பட்டிருக்கிறது.
இல்லை, இப்போதான் காயப்பட்டிருக்காருன்னு நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா அவர்
தொடர்ச்சியாக காயப்படுறாரு. இப்போ தான் கோவம் வந்திருக்கு. ஸோ தொடர்ச்சியாக காயப்பட்டார், இப்போ தான் கோவம் வருது. அவர் ஏங்க நிர்மலா, உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன், மரியாதைக்குரிய நிர்மலா சீதாராமன் அவர்கள் அவரை சந்திக்காமல் வெளியில் நிப்பாட்டி வச்சாங்கன்னு ஒரு புகைப்படம் வந்துச்சு. இப்போ ஒட்டுமொத்த தமிழ்நாடு அவரை தவிர எல்லாரும் கோவப்பட்டோம். ஏங்க ஒரு தமிழ்நாட்டோட சார்பாக நீங்கள் போகிற ஒரு பிரதிநிதி என்னங்க உங்களை வெளியில் நிப்பாட்டி விட்டாங்கன்னு நான் அவரை தவிர மற்ற எல்லாரும் கோவம் வந்துச்சு. அப்பவும் அவருக்கு கோபம் வரல. நிறைய சம்பவங்களை சொல்லலாம் அவருக்கு கோபம் வராமல் இருந்த சம்பவங்கள். பட் இப்போவாது கோபம் வந்திருக்குதே,
ஆனா அந்த கோபம் அப்படின்றது வந்து இதுக்கு மேல நமக்கு என்டிஏவிலையோ அல்ல அதிமுக கூட்டணியிலோ எந்த ஸ்டேக்கும் இல்லை அப்படின்றதுனால வெளில வந்துட்டாரு எடுத்துக்கலாமா?
வந்திருக்கலாம், அப்படியும் எடுத்துக்கலாம், அதுவும் உண்மைதான். இப்போ கூட பாருங்க, இப்போ நீங்கள் அந்த கேள்வியை நீங்கள் கேள்வியை தான் வைக்கிறீங்க, ஆனாலும் இப்போ கூட அந்த கோபம் அவருக்கு வந்து சுயமரியாதை சிதைக்கப்பட்டதனுடைய வெளிப்பாடாகத்தான் வந்துவிட்டது என்று கூட நம்மளால் உறுதியாக எடுக்க முடியாத அளவிற்கு அவருடைய கடந்த கால அரசியல் அனுபவங்கள் அவ்வாறு அமைந்து விட்டது ஒரு கசப்பான உண்மைதான். அவரை குறை மதிப்பீடு செய்யல, நல்ல மனிதர், தனிப்பட்ட முறையில் நல்ல மனிதர். அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா அவர் வந்து அவருக்கு ஒரு வலிமையான வாக்கு வங்கி அவருக்கு இருக்குது. இப்போ நீங்கள் பலாப்பழம் சின்னத்தில் நின்று அவர் வந்து கடந்த தேர்தலில் 3 லட்சத்துக்கும் மேலே வாக்குகள் வாங்கினார். நீங்கள் வந்து அது சாதாரண விஷயம் அல்ல. ஸோ அப்போ கடந்த 2019 நாடாளுமன்ற மக்களவைத் தேர்தலில் தேனி தொகுதியில் மட்டும்தான் அவருடைய மகன் மட்டும்தான் வெற்றி பெற்றார், ஓபி ரவீந்திரநாத். மற்ற எல்லா இடங்களிலும் திமுக கூட்டணி வெற்றி பெற்றது. அதிமுகவால் வேறு எங்கேயும் வெற்றி பெற முடியாத நிலையில் அவங்க அங்கே வெற்றி பெற்றாங்க. ஸோ அவருக்கு என்று ஒரு நிச்சயமாக கணிசமான ஒரு வாக்கு சதவீதம் இருக்கிறது. இதை ஏதோ இன்னைக்கு போய் அவர் திமுக தலைவரை பார்த்ததுனால, தமிழ்நாடு முதலமைச்சரை பார்த்ததுனால நான் பேசலை, தொகுதி வாரியாக அவர் எவ்வளோ ஓட்டு வாங்கினார் அப்படிங்கிறத. ஸோ அவருக்கு இருக்குங்கிறது உண்மை, அதில் மாற்று கருத்து இல்லை. அதை வந்து ஆக்கப்பூர்வமாக பயன்படுத்தணுங்கிறதுக்காக நான் சொல்கிறேன். நான் அவர் மீதான விமர்சன பார்வையை இப்பொழுது வைப்பது என்னுடைய நோக்கம் அல்ல. இந்த விமர்சனத்தை ஏன் வைக்கிறோம் அப்படின்னா, இது எடப்பாடி பழனிசாமிக்கும் ஒரு பாடம். நீங்கள் ops எல்லா இடங்களிலும் மோடிக்கும் பாஜகவிற்கும் லாயலிஸ்டாக இருந்தார். அவர் எல்லாருக்குமே, அவரை பொறுத்தளவில் அவர் வந்து ரொம்ப ஹம்பிள் பர்சன். எல்லோருக்குமே வந்து ஒரு என்ன சொல்றாரு, ஒரு அதிரடி அரசியலை செய்யக்கூடியவர் கிடையாது. அப்படி இருக்கிற பொழுது மேடம் ஜெயலலிதாவுக்கும் அவர் லாயலாக இருந்தார். பல இடங்கள்ல அப்படி தான் வந்திருக்கார். ஒரு கட்டத்தில் மோடியின் மீதும் amitshah மீதும் அவருக்கு ஒரு பெரிய மதிப்பும் மரியாதையும் இருந்தது, இப்பவுமே இருக்கும், அதில் மாற்றுக்கிறது இல்லை. அவ்வளவு தூரம் லாயலிஸ்டாக இருந்த ஒருத்தரையே பாஜக கைவிட்டுடுச்சுன்னு சொன்னால் எடப்பாடி பழனிசாமி எல்லாம் என்ன செய்யும் பாஜக?
அரசியலை தவிர்க்க முடியாதுல்ல.
இல்லை, அரசியலை தவிர்க்க முடியும் அப்படி இல்லைங்க. நீங்கள் துரோகங்களின் மொத்தமாக துரோகம் விடிஞ்சு இருந்துச்சா யாருக்கா ஒருத்தருக்கு துரோகம் பண்ணுறதுக்கு பேர் தான் அரசியல்னு சொல்ல முடியாதுல்ல. நீங்கள் கூட்டணிகள் மாறி இருக்கின்றன, பரஸ்பரம் எல்லோரும் எல்லோர் மீதும் வந்து என்ன செஞ்சிருக்கிறாங்க, இங்கே வந்து கடும் விமர்சன பார்வைகளை வைத்திருக்கிறார்கள், அது வேறு. ஆனால் ஒரு கூட்டணி என்று சேர்கிற பொழுது அதுக்கு ஒரு நோக்கம் இருக்கும், அதெல்லாமே இருந்திருக்கு. அதை தாண்டி எடப்பாடி பழனிசாமியுடைய நீங்கள் ஹிஸ்ட்ரி, டோட்டல் ஹிஸ்ட்ரி எடுத்து பாருங்களேன். அந்த மாதிரி யாரும் நீங்கள் வந்து அவர் வரலாறு முழுக்க அவர் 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 வந்து ஒரு சுயசரிதை எழுதினார்னா ஒவ்வொரு பக்கத்துலையும் துரோகங்கள் தான் நிறைந்திருக்கும் அந்த சுயசரிதையில். நீங்கள் வந்து அவரை அவ்வளோ இக்கட்டான தருணத்தில் அவரை முதலமைச்சராக அடையாளம் காட்டி சென்றது யார்? திருமதி வி.கே. சசிகலா அம்மையார். அவர் முதலமைச்சர் ஆனோன்னா முதல் ஆப்பு யாருக்கு தான் வச்சார்? சசிகலா அம்மையாருக்கு தான் வைத்தார். அதே மாதிரி திரு டிடி தினகரனுக்கு அடுத்த ஆப்பு வச்சார். சரிங்களா? ரெண்டு பேருக்கும் கட்சிக்கும் சம்மந்தமே இல்லைன்ட்டார். அதுக்கப்புறம் டிடிவி தினகரனுடைய ஆதரவு எம்எல்ஏக்களால் இவருடைய பதவிக்கு ஆபத்து, சிக்கல் என்ற சூழல் வருகின்ற பொழுது இவர் எந்த ஓபிஎஸ்ஐ கடுமையாக விமர்சித்தாரோ அதே ஓபிஎஸ்ஸிடம் என்ன செய்தார்? போய் அவருடைய ஆதரவை பெற்றார். ops ஆதரவு 11 எம்எல்ஏக்களுடைய ஆதரவை கூச்சமின்றி பெற்றார். அதுல வந்து அன்னைக்கு அவருக்கு வந்து modi துணை செய்தார். modi தான் என்ன செஞ்சாரு, ரெண்டு பேரையும் அதை ஓபிஎஸ்ஸே சொன்னார், ஒரு பெரிய மனுஷன் எங்களை ரெண்டு பேரும் சேருங்க சண்டை போடாங்கன்னு சொன்னார். சேர்த்து வச்சார், நான் சேர்ந்தோன்னாரு. ஆளுநர் அந்த வேலையை செஞ்சார். இவரையும் அவரையும் கையை பிடிச்சி சேர்த்து வச்சார் அன்றைய இருந்த ஆளுநர். அப்போ ஏதோ ஒரு இடத்துல அன்றைக்கு ops ஆதரவு இல்லைன்னா இது நடந்திருக்காது. அப்போ ops ஆதரவோடு தான் ஆட்சி நடத்தினார்.
எலெக்ஷன் முடிஞ்சுன்னு ஓபிஎஸ்ஸை உனக்கும் கட்சிக்கும் சம்மந்தம் இல்லைன்ட்டார். உங்களுக்கும் கட்சிக்கும் சம்பந்தம் இல்லை என்று ops முதுகில் குத்துறார். பாட்டாளி மக்கள் கட்சி அன்றைக்கு நடைபெற்ற இடைத்தேர்தல்களில் தேவையான பெரும்பான்மைக்கு தேவையான இடங்களை பெறுவதற்கு அதிமுகவிற்கு உதவியது பாமக. அது எல்லாமே வட மாவட்டங்களில் வந்த தொகுதிகள். அன்னைக்கு வந்து நாடாளுமன்ற தேர்தல் வரைக்கும் அந்த தேர்தலை நடத்தாமல் இழுத்தடிச்சு பொது தேர்தலோடு அந்த இடைத்தேர்தல்களை நடத்தி அந்த இடைத்தேர்தல்களில் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய கூட்டணி இல்லைன்னா கண்டிப்பாக அதிமுக வெற்றி பெற்றிருக்காது. அப்படி தான் வெற்றி பெற்றார். அதனால தான் 4 வருஷம் ஆட்சியை ஓட்ட முடிஞ்சுது. அப்படி வெற்றி பெற்று வந்த பிறகு இன்னைக்கு பாமக என்னன்னு சொல்றாரு, பந்திய போல அதுக்குள்ள இலை கிழிஞ்சிட்டுங்கிறாரு ராமதாஸ், அன்புமணி ராமதாஸ்ங்கிறாரு. 10.5 விழுக்காடு அவசர அவசரமா அவசர கோலத்தில் 2021 தேர்தலுக்கு அறிவித்தவர் இன்னைக்கு சொல்றாரு அது முடிஞ்சு போன பிரச்சனை, தேவையில்லாத, அதை பத்தி ஏன் பேசுறீங்கிறார். அப்போ வன்னியர் சமூகத்துக்கு துரோகம் இழைக்கிறார், பாட்டாளி மக்கள் கட்சிக்கு துரோகம் இழைக்கிறார், ஓபிஎஸ்க்கு துரோகம் இழைத்து விட்டார், சசிகலா அம்மையாருக்கும் டிடி தினகரனுக்கும் துரோகம் இழைத்திருக்கிறார். நீங்க யோசிச்சு பாருங்க, துரோகத்தினுடைய மொத்த உருவமாக தான் யார் நிற்கிறாரு? தமிழ்நாடு மக்களுக்கு துரோகம் இழைத்திருக்கிறார். நீங்க ஒன்றியத்தில் வந்து சிஏஏ சட்டத்தை ஆதரித்து வாக்கு செலுத்தி விட்டு நாடாளுமன்றத்தில் சட்டமன்ற தேர்தல் வருகின்ற பொழுது நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் சிஏஏ ஒழிப்போங்கிறார். இந்த மாதிரி தமிழ்நாட்டுக்கு துரோகம் இழைத்தவர். இப்படி ஒட்டுமொத்த துரோகத்தினுடைய முழு உருவமாக இருப்பவர் யாரு? எடப்பாடி பழனிசாமி. இப்போ ஓபிஎஸ்க்கே இந்த நிலைமைன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு என்ன நிலைமை?
இல்லை, இப்போ ஓபிஎஸ்க்கு ஒரு செல்வாக்கு இருக்குன்னு நீங்க சொல்லியிருந்தீங்க சார். பாஜகவை பொறுத்த வரைக்கும் எல்லாரையுமே கூட்டணிக்கு அழைக்கிறது தான் அவங்களுடைய ஸ்ட்ராட்டஜியா இருந்தது. அதனால தான் மாநிலங்களவையில கூட வைகோ அவர்களுக்கு நீங்க எங்க கூட்டணிக்கு வந்தீங்கன்னா உங்களுக்கு எம்பி சீட்டே தருவோன்னு. இப்போ வைகோவுக்கு ஒரு முக்கியத்துவம் தராங்கன்னு போது ஓபிஎஸ்க்கு ஒரு செல்வாக்கு இருந்ததுன்னா அது ஏன் பாஜக பயன்படுத்தல?
இல்லைங்க, வைகோ போய் ரெட்டலைக்கு உரிமை கோர போகிறது இல்லைல்ல. வைகோ வந்து அதிமுக தலைமை ஒருங்கிணைப்பாளருன்னு உரிமை கோர போகிறது இல்லைல்ல. பட் ops அங்கே நீங்கள் வைகோவையும் எடுக்கிறீங்க, டிடி தினகரன் எடுங்க. இப்போ டிடி தினகரனால எடப்பாடி பழனிசாமிக்கு எந்த இஷ்யூ இல்லையா இப்போதைக்கு? இன்னைக்கு நம்ம பேசுகிற இந்த நிமிடம் டிடி தினகரன் அஇஅதிமுகவுக்கு உரிமை கொண்டாடல. அவர் தனியாக அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம்னு ஒரு கட்சி வச்சுட்டாரு, அவருக்குன்னு தனி சின்னத்தை வச்சுக்கிட்டாரு. அவர் வந்து தான் தான் உண்மையான அம்மாவினுடைய தொண்டன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கிளைம் எடுக்கிறாரு. ஓகே, அதனால எடப்பாடி பழனிசாமிக்கு அதில் பிரச்சனை இல்லை. ஆனால் ops அப்படி அல்ல. ops அதிமுகவினுடைய ஒரு அங்கமாகவே இன்னும் தன்னை கிளைம் பண்றாரு. அதிமுகவினுடைய அங்கமாக கிளைம் பண்றது மட்டுமல்ல, அவர் எந்த நிபந்தனையுமின்றி உள்ளே சேர தயாருங்கிறார். அப்படியே சேர்ந்தா கூட இப்போ அவருடைய ஆதரவாளர்கள் 20-30 பேருக்கு நீங்கள் சீட்டு கொடுக்கணும். குறையாம ஒரு 15-20 பேருக்கா சீட்டு கொடுப்பீங்களா? ஒரு 20 பேருக்கு சீட்டு கொடுக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. அதில் ஒரு 10 பேர் வெற்றி பெற்று வந்து விட்டார்கள். டிடிவி தினகரன் ஆதரவாளர்கள் ஒரு 5-6 பேர் வெற்றி பெற்று வந்துட்டாங்க, அல்லது ஒரு 10 பேர் வெற்றி பெற்று வராங்க. இப்போ நாளைக்கு ஒருவேளை இது எதுவும் நடக்க போகிறது இல்லை, ஒருவேளை நாளைக்கு அதிமுக ஆட்சி அமைக்கக்கூடிய சூழல் வருதுன்னு வச்சுக்கோங்க. இந்த 10-20 பேர் என்ன செய்வாங்க? திருப்பி யாருக்கு தலைவலி?
eps.
எடப்பாடி பழனிசாமி எவ்வளோ பெரிய தலைவலி. அப்போ அவர் என்ன நினைப்பாரு? ஆட்சி அமைச்சா அமைக்கிறோம், அமைக்காட்டா போகிறோம், இவங்க தலைவலி எதுக்கு, இவங்களுக்கு எதுக்கு திருப்பி நான் வந்து என்ன செய்யணும்? இவருடைய காற்று போன பலூன்களாக இருக்கக்கூடியவர்கள், அரசியலில் அதிகாரமற்று போனவர்களாக இருக்கக்கூடியவர்களுக்கு நான் திருப்பி ஏன் உயிர் கொடுக்கணும், திருப்பி ஏன் அதிகாரத்தை அவங்க கையில் கொடுக்கணும்? தேவையில்லை. அதனால யார் வேணாலும் வரட்டும், இவங்க வர வேண்டாங்கிறதுல அவர் என்ன செய்வார்? மிக உறுதியாக இருப்பார்.
அதனால தான் ops வந்து அவங்க உள்ளே சேர்த்துக்காம போகிறதுக்கு காரணம் அதுதான். சரி, ops தான் முக்கியம்னு யார் நினைக்கணும்? பாஜக நினைக்கணும்.
பாஜக.
எப்போ உனக்கு முன்னாடி அது அவர் எங்கள் கூட இருக்கிறாரு, அவர் எங்களை நம்பி தான் வீணா போனார், எங்களை நம்பி யாருமே உருப்பட்டதில்லை, வீணா போனதில் அவரும் ஒருத்தர், எங்களை நம்பி வீணா போனவருக்கு ஏதாவது நஷ்ட ஈடு கொடுக்கணும் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி நீங்கள் என்ன செய்யணும்? பேசணும். பட் நீங்கள் பேசுனீங்களா?
ஆனா இந்த இடத்துல எடப்பாடியோட கைதானே ஓங்கி இருக்கு அங்க. ஏன்னா எடப்பாடி மேல வைக்கிற விமர்சனமே அவர் வந்து பாஜகவோட கண்ட்ரோல தான் இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு, ஒருவேளை பாஜகவோட கண்ட்ரோல தான் அவர் இருந்தார் அப்படின்னா ops பிரதமர் சந்திச்சிருப்பார் இல்லையா
இல்லை இல்லை, நல்ல கேள்வி, ரொம்ப முக்கியமான கேள்வி. அதுக்கு விடை நான் சொல்லலை, அதுக்கு விடை நயினார் நாகேந்திரன் சொல்லிட்டாரு. நீங்கள் கவனிச்சிருப்பீங்க. நயினார் நாகேந்திரன் என்ன சொன்னாருன்னா, 2026 தேர்தல் நமக்கு முக்கியம் அல்ல, 2029 தேர்தலாம் முக்கியம்னு சொன்னாரா?
பாஜகவுக்கு?
ஓ, பாஜகவுக்கு. ஏன் தமிழ்நாட்டில்
ஏன்னா அவங்களுக்கு பிரதமர் தேர்தல் தான் முக்கியம்.
அப்படின்னா 2026 தேர்தல் பாஜகவுக்கு முக்கியம் இல்லாமல் இருக்கலாம். அதிமுக கூட்டணி பாஜக இருக்கு, அவங்களுக்கு முக்கியம் தானே அது. இப்போ நீங்கள் 10 சீட்டு பாஜக கொடுக்குறீங்க, 10லையும் தோத்துட்டாங்கன்னு வைங்க.
வேலை செய்ய மாட்டாங்களா என்ன?
இல்லை இல்லை, அந்த அர்த்தம் இல்லை. அதுக்கு பின்னாடி ஒளிந்திருக்கக்கூடிய அர்த்தம் என்னன்னு கேட்டிங்கன்னா, 2029 யார் பிரதமர் என்பதில் பாஜகவுக்குள்ள சண்டை வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. modi யா, amitshah வா, யோகி ஆதித்யநாத்தா அப்படிங்கிற சண்டை அங்கே வெடிச்சிருச்சு. அதனால தான் ஆர்எஸ்எஸ் சொல்லுது 75 வயசுக்கு மேலே யாரும் இருக்கக்கூடாது, கிளம்புங்கங்குது. அது modi க்கு வைக்கிற செக்கு. அந்த சண்டையினுடைய வெளிப்பாடு தான் துணை குடியரசுத் தலைவர் திடீரென்று என்ன செய்கிறார், பதவியை ராஜினாமா செய்கிறார். தமிழ்நாட்டில் ஒரு கவுன்சிலர் ராஜினாமா செஞ்சால் கூட வானத்துக்கும் பூமிக்கும் குதிக்கிறாங்க கொஞ்சம் பேர். ஒரு துணை குடியரசுத் தலைவர் ராஜினாமா பண்ணிக்கிறார் திடீர்னு. யாரும் அதை பற்றி பேசுகிறாங்களா? பேச மாட்டாங்க. ஏன்னா அங்கே அவ்வளோ உட்கட்சி மோதல் வெடித்து கொண்டிருக்கிறது. அப்போ இவ்வளோ உட்கட்சி மோதல் இருக்கின்ற பொழுது amitshah என்ன நினைக்கிறாரு, வட மாநிலங்களில் யோகி ஆதித்யநாத்துக்கு கணிசமான செல்வாக்கு இருக்குது. இப்போ நாளைக்கு 2029 தேர்தலில் பாஜக வெற்றி பெறுதுன்னு வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டா யார் பிரதமர் வேட்பாளர் என்று வருகின்ற பொழுது அதிகமான எம்பிக்களுடைய ஆதரவு யாருக்கு இருக்கிறதோ அவர் பிரதமர் வேட்பாளர். அப்போ amitshah என்ன நினைக்கிறாரு, வட மாநிலங்களில் கொஞ்சம் யோகி ஆதித்யநாத்துக்கு செல்வாக்கு இருக்குது, நம்ம தென் மாநிலங்களை கவர் பண்ணுவோம் அப்படிங்கிறதுக்காக அவர் தென் மாநிலம் வர்றார். இங்கே வந்து இப்போ இங்கே அவரால் தமிழ்நாட்டை தனியாக ஒரு 5 சீட்டாக ஜெயிக்க முடியுமா? வாய்ப்பே இல்லை. அப்போ அதிமுகவுடைய துணை இருந்தால் ஒரு 2 சீட்டு 3 சீட்டு கூட ஜெயிக்க முடியும்னு அவர் நம்புறார் நாடாளுமன்ற தேர்தலில். அப்போ எடப்பாடி பழனிசாமியோட அவர் என்ன செய்கிறார் மிக விரைவாக. இது ஒரு ரீசன். 2029 நீ என் கூட இருக்கணும். அப்போ 2029 என்னுடைய ஆதரவு உங்களுக்கு வேண்டுமென்றால் இவனை சேர்க்காதீங்கிறார். யாரு?
eps.
இவங்களை சேர்க்காதீங்க, இவங்களை ஆட்டத்தில் சேர்க்காதீங்க. அப்போ நான் என்ன செய்கிறேன் உங்களோட சார், அரசியல் என்பதே பெரும்பான்மை யார் பக்கம் இருக்குதோ அவங்க தான். ஆசான் டேட் அஇஅதிமுக என்ற கட்சியினுடைய பெருவாரியான நிர்வாகிகள், அதிமுக என்ற கட்சியினுடைய பெருவாரியான தொண்டர்கள். இதை சொன்னால் ஒருவேளை ஓபிஎஸ்க்கும் டிடிவிக்கும் கோவம் கூட வரும், பட் ஃபேக்டாக தான். இருக்கிற 100 பேரோ 50 பேரோ 10 பேரோ அது தெரில. ஆனால் அதில் பெருவாரியாக யார் கூட தான் இருக்கிறாங்க? எடப்பாடி பழனிசாமியோட தான் இருக்கிறார்கள். ரெட்டலை அவர்கிட்ட தான் இருக்குது. அப்படி இருக்கின்ற பொழுது நாடாளுமன்ற தேர்தலில் எடப்பாடி பழனிசாமியுடைய ஆதரவு amitshahவுக்கு முக்கியமா, ops உடைய ஆதரவு முக்கியமா?
eps தான்.
அதனால அவர் என்ன செய்யறாரு, eps சொல்றதுக்கு சரின்னு தலையாட்டுறாரு. சரி, தலையாட்டிட்டார். அப்போ எல்லாத்துக்கும் தலையாட்டணும்ல. இப்போ நீங்கள் எடப்பாடி பழனிசாமி கரம் தான் ஓங்கி இருக்குன்னு சொன்னீங்கல்ல, அப்படி ஓங்கி இருப்பது உண்மை என்றால் தனித்தே ஆட்சி அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு. கூட்டணி ஆட்சி தான் amitshah சொல்றாரு. amitshah சொல்றது தப்புன்னு ஒரு வார்த்தையாவது யார் சொல்லணும்? எடப்பாடி பழனிசாமி சொல்லணும். சொல்லியிருக்காரு எடப்பாடி பழனிசாமி இது வரைக்கும்.
உங்க ஆசை பலிக்காது அப்படின்னு சொல்லியிருந்தார்ல சார்.
amitshah சொல்றது தப்புன்னு உங்க ஆசைன்னு பத்திரிகையாளரை பற்றி சொன்னார். amitshah ஆசை பலிக்காதுன்னு சொல்ல சொல்லுங்க பார்ப்போம். சொல்ல மாட்டார்.
அவர் நிலைப்பாடை மாத்தலல்ல.
யார் நிலைப்பாட்டை?
எடப்பாடி வந்து கூட்டணி ஆட்சி
amitshahவும் நிலைப்பாட்டை மாத்தல இல்லை. நீங்க எடப்பாடி பழனிசாமி வாயிலிருந்து amitshahவை கண்டிக்கிறேன், amitshahவின் கருத்தை கண்டிக்கிறேங்கிற வார்த்தை வரவே வராது. modi யின் வாயிலிருந்து அமெரிக்க அதிபர் ட்ரம்பை கண்டிக்கிறேங்கிற வார்த்தை வராது. அவர் ட்ரம்பை பற்றி பேச மாட்டார், இவர் modi யை பற்றியோ amitshah பற்றியோ பேச மாட்டார். ஆனால் இவங்க எல்லாம் என்ன சொல்லுவாங்க? இப்போ அப்படி ஒரு கூட்டணி உங்களால் கற்பனை பண்ண முடியுமா? சரி, இங்கே கூட்டணிக்கு தலைமை யார்?
அதிமுக.
அதிமுக தானே. அது நீங்கள் நம்புறீங்களா? அதில் உங்களுக்கு மாற்று கருத்து இல்லை. டிடிவி தினகரன் கூட்டணியில் இருக்காரா இல்லையா? தெளிவாக ஒரு பதிலை நீங்கள் எடப்பாடி பழனிசாமி வாங்கிட்டு வந்துருங்க பார்ப்போம். எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்கிறார் அந்த கேள்விக்கு சொல்லுங்கள். என்ன சொல்கிறார் எடப்பாடி பழனிசாமி? அந்த கேள்வியை திருப்பி திருப்பி செய்தியாளர்கள் கேட்குறாங்க. என்ன சொல்கிறாரு? நாங்கள் பாஜக கூட்டணியில் இருக்கோம், பாஜக கூட்டணி கட்சி இருக்கு.
பாஜக கூட்டணியில சில கட்சிகள் இருக்கு
இது இப்படி ஒரு பதிலை நீங்கள் கேட்டுருக்கீங்களா எங்கேயாவது இதுக்கு முன்னாடி? அதை பற்றி எங்களுக்கு தெரியாது. அவங்க உங்க கூட்டணியாக இருக்காங்களா? அதை பற்றி என்கிட்ட கேட்காத. இப்படி ஒரு கூட்டணி சார், ஒரு கார் ஓடுதுன்னா 4 சக்கரமும் ஒரே திசையில் ஓடினா தான் காரு ஒழுங்காக ஓடும். 2 வீல் ஒரு பக்கமும் ஒரு திசையிலும் இன்னும் 2 வீல் ஒரு திசையிலும் ஓடிச்சுன்னு கார் என்னாகும்? விபத்துக்குள்ளாகும். அப்படித்தான் விபத்துக்குள்ளாகி எல்லாம் குப்புற விழ போகிறாங்க. நீங்கள் பாருங்கள், 2026 தேர்தலில் இந்த வண்டி தறிகெட்டு ஓடும். ஆளுக்கு ஒரு பக்கம் நினைச்சுவாங்க, இழுப்பாங்க.
சார். இப்போ ops அவர்கள் முதல்வர் ஸ்டாலின் அவர்களை சந்திச்சிருக்கார் இல்லையா? இப்போ இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியல் கணக்கு என்ன சார்?
ஒரு ஒரு ரொம்ப சிம்பிள். எப்படி பார்த்தாலும் ரைட் ஆர் ராங், அதிமுக ஒரு திராவிட கட்சி. இன்னைக்கு அது கொள்கையிலேருந்து சில இடங்களில் சமரசம் செஞ்சுருக்கிறாங்க, விலகி போயிருக்கிறாங்க மேபி. பட் அதிமுக எப்படி பார்த்தாலும் பெரியார், அண்ணா, எம்ஜிஆர், ஜெயலலிதா இவர்களுடைய வழியில் வந்த ஒரு இயக்கம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா, இது இன்னைக்கு நடக்கலைங்க வரலாற்றில். இதுக்கு முன்னாடி ஒரு வாட்டி நடந்துச்சு. எம்ஜிஆரும் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞரையுமே திருப்பி ஒன்றா சேர்க்கறதுக்கு, திமுகவும் அதிமுகவும் ஒன்றா சேர்ப்பதற்கு எம்ஜிஆர் காலத்திலேயே ஒரு முயற்சி நடந்துச்சு. அதுக்கான பேச்சுவார்த்தைகள் கூட நடந்துச்சு. அஃப்கோர்ஸ் அதன் பிறகு அது நடக்காமல் போச்சு. சிபிஐ கட்சியிலேருந்து ஒருத்தர் விலகி சிபிஎம்ல சேர்றாருன்னு வைங்க, உங்களுக்கு அதில் ஏதாவது அதிர்ச்சியாவது ஏதாவது ஆச்சரியம் இருக்குமா?
இல்ல, ஒரே கொள்கை தான்.
ஒரே கொள்கை.
சிபிஐலேருந்து விலகி ஒருத்தர் பாஜக சேர்ந்துட்டாருன்னா நீங்கள் ஷாக் ஆவீங்க.
பெரிய.
காங்கிரஸ்லேருந்து ஒருத்தர் விலகி பாஜக சேர்ந்தா தான் உங்களுக்கு ஷாக்காக இருக்கும். காங்கிரஸ்லேருந்து ஒருத்தர் விலகி தமாகல சேர்ந்தாருன்னா உங்களுக்கு ஏதாவது ஷாக் இருக்குமா? இருக்காது. அதே தான் திமுகவுக்கும் அதிமுகவுக்கும். எல்லாமே யாரை ஏற்றுக்கொண்ட கட்சிகள்? பெரியாரையும் அண்ணாவையும் ஏற்றுக்கொண்டவர்கள் தான். இதில் ஷாக் ஆகிறதுக்கு ஒன்றுமே இல்லை. அதிமுக இருக்கவங்க திமுக
ஆனா அவங்க கலைஞர் எதிர்ப்பு அப்படின்னு சொல்லி வளர்க்கப்பட்டவங்க தானே.
கலைஞர் எதிர்ப்பு இல்லை, திமுக எதிர்ப்பு.
திமுக எதிர்ப்பு, கலைஞர் எதிர்ப்பு,
ஆமாம், திமுக ஏன் எதிர்க்கிறாங்கன்னு கேட்டால் சொல்ல தெரியாது. திமுக இப்போ என்ன கேளுங்க, பாஜக நீங்கள் ஏன் எதிர்க்கிறீங்கன்னா நான் 10 பாயிண்ட் சொல்லுவேன். பாஜக ஒரு மதவாத கட்சி, பாஜக சிஏஏ கொண்டு வருது, என்ஆர்சியை கொண்டு வருது, இந்த நாட்டில் சமூக நல்லிணக்கத்தை சீர்குலைக்குது, இந்த நாட்டினுடைய பொருளாதாரத்தை பால்படுத்திடுச்சு, பாஜகவுடைய கொள்கைகள் வந்து அது வந்து ஒரு சார்புடைய கொள்கைகள், இந்த மாதிரி நான் ஒரு 10 அவன் சித்தாந்தமே அதுவாக தான் இருக்குது, அவன் வந்து சனாதனத்தை திணிக்கணும்னு நினைக்கிறான் நான் சொல்லுவேன் இல்லையா? கம்யூனிஸ்டுகள்கிட்ட கேட்டிங்கன்னா அவங்க ஒரு 10 ரீசன் அடுக்குவாங்க. அதிமுகவுக்கு திமுக கொள்கை அடிப்படையில் என்ன வித்தியாசம்?
கொள்கை அடிப்படையில் இல்லைன்னா நிர்வாக ரீதியாக சட்டம் ஒழுங்கு இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கும் இல்லையா விமர்சனம்.
அது நிர்வாகம் தானே. அது எல்லாருமே அப்படி இருக்கின்ற பொழுது ஈஸியாக சேர முடியுங்கிறேன். நான் சொல்றது கொள்கை அடிப்படையில் முரண்பாடு கொண்ட பாஜகவோட நீங்கள் போகிறது தான் என்னது தப்பு, ஆபத்து. கொள்கை அடிப்படையில் முரண்பாடு இல்லை, நிர்வாக ரீதியிலாகவும் மன வருத்தங்களும் ஏற்பட்டு பிரிந்தவர்கள் ஓரணியில் சேர்றதுல என்ன இல்லை, ஒன்றும் பெரிய சரி. அப்படித்தானே மரியாதைக்குரிய திரு வைகோ அவர்கள் இன்றைக்கு திமுக கூட்டணி இருக்கிறார். மதிமுகவுக்கும் திமுகவுக்கும் கொள்கை அடிப்படையில் என்ன பெரிய வித்தியாசம்? எடப்பாடி பழனிசாமி பாஜகவோடு இருப்பதுதான் பேராபத்து. ops ஸ்டாலினோடு இருப்பது எந்த விதத்திலும் பேராபத்தல்ல. அது காலத்தின் தேவை, கட்டாயம். கருத்து வேறுபாடுகளை, கருத்து மாறுபாடுகளை துறந்து களைந்து பாஜகவிற்கு ஒரு விழுக்காடு கூட இந்த மண்ணில் இடம் கொடுக்கக்கூடாது என்ற தளத்தில் எல்லாருமே ஓரணியில் சேர வேண்டும்.
இல்லை சார், இப்போ சேர்றதுல வந்து எந்தவித முரண்பாடும் இல்லை கொள்கை ரீதியான்னு சொல்லியிருந்தீங்க. ஆனால் இங்க கேள்வி என்னன்னா, இப்போ பாஜக மேல ஒரு விமர்சனம் வருது, வேற கட்சியிலேருந்து யார் சேர்ந்தாலுமே வாஷிங் மிஷின் மாதிரி அலசிட்டு நீங்க நல்லவங்களாக்கிடுவீங்களான்னு கிளியர் சர்டிஃபிகேட் கொடுப்பீங்களான்னு. அதே மாதிரி தான் ops அவர்கள் மேல கடந்த காலத்துல பல குற்றச்சாட்டுகள் வச்சாங்க. இப்போ திமுகவில் சேர்றாங்கன்னு பொழுது திமுக மேல இதே விமர்சனம் வராதா?
என்னைக்கு சேர்றாரு திமுக அவரு?
இல்ல ஒருவேளை சேர்ந்தார் அப்படின்னா ஒரு எக்ஸாம்பிளுக்கு,
நீங்க இப்ப சேர்ந்தாரு, நீங்க அப்ப நான் சேர்ந்துட்டாரு சேர போயிட்டாருன்னு நினைச்சேன்.
இல்ல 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 நான் சொல்றது வந்து ஒருவேளை ops அவர்கள் சேரார் பட்சத்துல இந்த மாதிரியான விமர்சனங்கள் திமுகவை நோக்கி.
அவர் சேரப்போறதா சொன்னாரா? சேரும்போது தானே அதை பற்றி பேசணும். சரி, ஓகே, சேரும்போது அதை பற்றி யோசிப்போம்.
நீங்க சொல்லியிருந்தீங்க இல்லையா என்ன?
இல்லை, சேர்ந்தால் சேரணுங்கிறது என்னுடைய விருப்பம். திமுக சேரணும்னு சொல்ல, ஓர் அணியில் வாங்கினு தான் சொல்றேன். நீங்கள் திமுக சேருங்கன்னு சொல்ல, ஓர் அணியாக நின்று சண்டையிடுங்கன்னு அது அவங்க தான் முடிவு பண்ணணும். சரி, இங்கே வந்து ஊழல் குற்றச்சாட்டுகள் எல்லா கட்சிகளின் மீதும் இருக்கிறது, எல்லா தலைவர்கள் மீதும் ஊழல் குற்றச்சாட்டு. என்னுடைய பர்சனல் ஒப்பீனியன் நான் சொல்கிறேன். ஊழல் மிகப்பெரிய ஆபத்தா அல்லது சமூக நல்லிணக்கத்தை கெடுக்கக்கூடிய சனாதன வர்ணாசிரம பார்ப்பனிய சித்தாந்தம் கொண்ட மதவாத சிந்தனை கொண்ட பாஜகவின் கருத்து பேராபத்தான்னு கேட்டிங்கன்னா எனக்கு ஊழலை விட அதான் பேராபத்து.
நான் ரொம்ப கவனமாக இருந்தது. நான் இவங்க யாருக்கும் க்ளீன் சிட் சர்டிஃபிகேட் கொடுக்கறதுக்கு நான் நீதிபதி அல்ல. நாளைக்கே அவர் சேர்ந்தோன்னா ஓபிஎஸ் நான் என்னங்க நீங்கள் ஓபிஎஸ் வாழு மகாத்மானா நான் சொல்ல போகிறது இல்லை. ஆனால் நிச்சயமாக நான் இன்க்ளூடிங் அதிமுகவும் சேர்த்தே சொல்கிறேன், இங்கே சில பல தவறுகள் நடந்திருக்கிறது இல்லைன்னு சொல்ல. ஆனால் நிச்சயமாக ஒருபோதும் மணிப்பூர் போல தமிழ்நாட்டை மாற்ற வேண்டும் என்று இந்த எந்த தலைவர்களும் நினைத்ததில்லை, நினைக்க மாட்டார்கள். ஒருபோதும் குஜராத் போல இந்த மாநிலத்தை மாற்றிவிட வேண்டும், கர்ப்பிணி பெண்ணை கருவறுத்து அவளை கூட்டு பாலியல் வல்லுறவு செய்ய வேண்டும் என்று இந்த எந்த தலைவர்களும் கனவில் கூட நினைத்து பார்க்க மாட்டார்கள். அதனால எனக்கு இதுவா அதுவான்னு வருகின்ற பொழுது எனக்கு இதுதான் முக்கியம், அப்படித்தான் இருக்கும். அதோட தான் என்ன செய்ய வேண்டியிருக்கு. நீங்கள் அப்படி பார்த்தா இப்போ பாஜகவில் வந்து ஊழல் குற்றச்சாட்டுகளுக்கு உள்ளாகாத அல்லது ஊழல் குற்றச்சாட்டு ஊழல் செய்யாத அமைச்சர்கள் அப்படி இல்லை இல்லை. இப்போ எது பிரதானம் என்று வருகின்ற பொழுது ஒவ்வொருத்தருக்கும் ஒன்று ஒன்று பிரதானம். பாஜகவிற்கு அவருடைய மதவாதமும் அவருடைய ஆரியவாதமும் பிரதானம். எனக்கு அது ஊழல் வந்து ரெண்டாவது பட்சம்தான்.
ஆனால் இதை மக்கள் யோசிப்பாங்க. ஏன்னா மக்கள் பொதுவாக பார்ப்பாங்க இல்லையா? இப்போ நீங்கள் வந்து குற்றச்சாட்டு வச்சீங்க, இப்போ அவர்களே வந்து கூட்டணிக்கோ இல்லை கட்சியிலையோ சேர்க்குறாங்கன்னு வச்சுக்கோங்க, அப்போ மக்கள் அதை யோசிக்க மாட்டாங்களா இந்த விஷயத்த?
அப்படி மக்கள் யோசிச்சிருந்தாங்க, யோசிக்கணும் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க அப்படின்னு சொன்னால், பாஜக ஆளக்கூடிய எல்லா மாநிலங்களையும் எல்லா மாநிலத்துக்கும் சேர்த்து நம்ம யோசிக்கணும்.
இல்லை, தமிழ்நாடு வந்து கொஞ்சம் வேறு இல்லையா?
தனித்து கொஞ்சம் கொஞ்சம் வேறு. மக்கள் ரெண்டு விதமாக யோசிப்பாங்க. நான் யோசிக்கிற மாதிரி தான் யோசிப்பாங்க. இங்கே ஊழல் சார்ந்த பிரச்சனை பிரதானமானதா, மதவாதம் பிரதானமானதா என்று வருகின்ற பொழுது மக்கள் எதைத்தான் பிரதானமானதுன்னு நினைப்பாங்க. மதவாதம் தான் பிரதானமானது. அதை உறுதியாக மக்கள் நிச்சயமாக நிற்பார்கள். அப்படி நின்றதற்கு உங்களுக்கு சான்று கூட நான் தர்றேன். ஊழல் வழக்கில் தண்டிக்கப்பட்ட ஒரே முதலமைச்சர் யார்? அஃப்கோர்ஸ் லாலு தண்டிக்கப்பட்டார். இங்கே தமிழ்நாட்டில் ஜெயலலிதா தண்டிக்கப்பட்டார். அதன் பிறகும் அவர் வெற்றி பெற்றார். நான் சொல்லுது இதற்கு முன்பு பிளஸ் ஸ்டே உள்ளிட்ட வழக்குகளில் தண்டிக்கப்பட்ட பிறகு நடந்த தேர்தலில் 2001 தேர்தலில் அதிமுக வெற்றி பெற்று விட்டது. ஆனால் ஜெயலலிதாவால் பதவியேற்க முடியலை. அந்த அளவுக்கு சட்ட சிக்கல் இருந்துச்சு. அப்போ ஊழலை மிக பிரதானமான சிக்கலாக, ஊழல் தான் பிரதான சிக்கல் என்று நினைத்திருந்தால் ஜெயலலிதா மீண்டும் முதலமைச்சராக இருக்க முடியுமா? முடியாது. அப்போ அதை தாண்டி மக்கள் என்ன செய்கிறாங்க? சில காரணிகளை பார்க்குறாங்க தானே. ஸோ 91 96 திமுக ஆட்சியின் மீது என்ன குற்றத்தை நீங்கள் சொல்லுவீங்க? 96 to 2001 மன்னிக்கணும், 96 to 2001 திமுக ஆட்சியின் மீது நீங்கள் என்ன குற்றத்தை சொல்லிடுவீங்க? 2001 எப்படி ஜெயலலிதா மேடம் ஜெயிச்சாங்க? அதனால் தமிழ்நாடு மக்கள் தெளிவாக இருக்காங்க. அவர்களுக்கு சமூக நல்லிணக்கம் முக்கியம், சமூக நீதி முக்கியம், அமைதி முக்கியம், வளம் வளர்ச்சி, மத நல்லிணக்கம் இது முக்கியம். அது நோக்கி தான் நகருவாங்க. ஸோ ஓபிஎஸ்னுடைய வருகை என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நேற்றுலேருந்து எனக்கு கிடைத்திருக்கக்கூடிய தகவல், நேற்றிலேருந்து எடப்பாடி பழனிசாமி தூக்கம் வரலைன்னு கேள்விப்பட்டேன். நைட்டெல்லாம் தூங்காமல் உட்காந்துருக்கிறதா கேள்விப்பட்டேன். ஐயோ இப்படி ஆகிப்போச்சே அப்படின்னு.
Modi யும் amitshahவும் என்னையா எப்பவும் மாதிரி ops சரின்னு உட்காந்துருப்பார், ஏதாவது தியானம் கீனம் பண்ணுவார், ஜெயலலிதா சமாதிக்கு போவார்னு பார்த்தா நேராக கிளம்பி ஸ்டாலின் வீட்டுக்கு போயிட்டார், ஐயோ பேராபத்தாக இருக்கிறதே அப்படின்னு.
இப்போ அடுத்தடுத்த தலைவர்கள் வர்ற மாதிரி இருக்காங்களா?
நான் இப்படி சொல்கிறேன், அதுக்கு பதில் நிச்சயமாக இன்னும் சில முக்கியமான தலைவர்கள் வருவார்கள், மிக முக்கியமான தலைவர்கள். உங்களுக்கு ஏதாவது க்ளூ வேணுமா யார் வரான்ட்டு எக்ஸ்க்ளூசிவாக?
சொல்லுங்க.
ஒரே ஒரு க்ளூ கொடுக்குறேன். யாரெல்லாம் சோற்றில் உப்பு போட்டு சாப்பிடுகிறார்களோ, யாருக்கெல்லாம் சுயமரியாதை இருக்கிறதோ அவர்களெல்லாம் வருவார்கள்.
நிச்சயமா சார். மின்னம்பலம் நேயர்களுக்காக பல்வேறு கேள்விகளுக்கு மிக ஆழமாகவும் பொறுமையாகவும் பதில் தந்தமைக்கு நன்றி.
இன்றைய தங்க சேமிப்பு நாளைய வாழ்வின் தித்திப்பு. வாருங்கள் சேமியுங்கள். G Rajam Chetty and sons jewellers.
Yasco Shirts and Dhotis.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.